என் கொள்ளு பேரனுங்க, என் கொள்ளு பேத்தி, என் கொள்ளு பேரனுங்க எங்க? எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் பாத்தியா? எங்கம்மா என் பேத்திம்மா? சுதி, சுதி.
தாத்தா.
எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்டேன் அம்மா? ஏ சுடா, சுடா.
என்ன தாத்தா?
சுடா.
என்ன தாத்தா?
சுதர்சனா.
சுதர்சனா.
ஏ சுடா.
மேலே.
சுரேஷே. சுரேஷே. சுதர்சனா. சுரேஷே. என்னை பார்க்க வந்தியாடா? இந்த தாத்தாக்கு ஒரு மாலை வாங்கி வரக்கூடாதா? என் பேரா. வா. சுரேஷே, எங்க தாத்தா பார்க்க வந்து ஒரு மாலை ஒன்று வாங்கி வரக்கூடாதா? எங்க தாத்தா மேலே போட்டு என் கொள்ளு பேத்திங்க, என் கொள்ளு பேரனுங்களா சுற்றி வந்து என்னை எடுத்து போட்டீங்க. ஏமலை எங்க என் மருமகன்? அம்மா.
சொல்லு தாத்தா. என்ன தாத்தா? என்ன ஆச்சு தாத்தா உனக்கு?
சாப்பிட்டேங்கம்மா. ஏதோ அப்படியே அடிச்சு நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேன். அப்படியே மூண்ட கீழே. புரியுதா இல்லையா? ஏ பெருமாளே, எங்க என் மருமகன்? அம்மா. கேட்க மாட்டேன் என்ன மாமா கிட்ட. என் உறவு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னை கண்ணால் பட வச்சு என் பையனுக்கு நிம்மதியோடு இருக்கணும்னு நினச்சேன் பேட்டிமா. நிம்மதியாக இல்லாத கதியில் ஆளாக்கிட்டு வேதனையோடு துடிக்கிற எங்கள் தாத்தா வேடிக்கை ஆக்குது அந்த வீட்டில். கொஞ்ச நேரத்துல என் பிள்ளைய பார்க்கல, என் மருமகளை பார்க்கல, யாரையும் பார்க்கல. ஏமே ஏமேன்ற ஒன்றுமே முடியல என்னால். தனியாக ஒரு ரூமில் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டோமா. புரியுதா இல்லையா? எல்லாரும் இருந்து என்ன பிரயோஜனம்? என் பிள்ளை இல்லை, பெருமாள் ஏழுமலை, என் மருமகன் இல்லை. விஜய், விஜயா, அம்மா, அம்மா பார்த்துக்கிறியா?
பார்த்துக்கிறேன்டா.
என் மருமக போய் வா, ஏழுமலை கொண்டது பெருமாள்.
என் பேத்தி மாமன் ஏடோ மனோ.
தாத்தா.
மனோகரா. மாப்பிள்ளை. என் பெரிய பொண்ணு. அம்மா.
அப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா அம்மாவை.
பாத்துக்கிறியாம்மா?
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
என் பெரிய பொண்ணு,
என்ன கஷ்டமா தாத்தா உனக்கு?
எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
ஆ.
என் சுஜி,
தாத்தா.
என் சுஜி பொண்ணு தான். என் பேத்தி மாட்டா நிம்மதி இல்லையேன்னு மனசு கஷ்டம்.
ஆ.
எந்த கஷ்டத்தையும் உங்களுக்கு வைக்கல நான்.
ஆ.
என்னை எடுக்கல, தூக்கல, பிடிக்கல.
ஆ.
ஏதோ என் ஏதோ ஆ.
எதனா கடிச்சிச்சா உங்களை? எதனா கடிச்சிச்சா?
இல்லை, நெஞ்சில் தான் அடைப்பு வந்துச்சுமா.
ஆ.
ஏதோ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தான், புரியுதா இல்லையா?
ஆ. ஆ.
அது என்ன தெரியல, வா வான்ச்சு, போ போன்ச்சு, சாப்பிட்றேன் சாப்பிட்றான்னு சொல்லிச்சு.
ஆ. ஆ. ஆ.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தான் இப்படி படுத்தேன், புரியுதா இல்லையா?
ஆ. ஆ, படுத்துட்டு அப்புறம் என்னாச்சு?
ஏதோ படுத்து சுழியில் தான் இருந்துச்சு.
ஆ.
ஏதோ
ஆ. ஆ.
புரியலையா?
ஆ.
ஏதோ அவ்வளோதான், மாற அடிக்கிற அப்படி ஆயிடுச்சு, புரியுதா?
ஆ. ஆ. ஆ.
வீட்டில் என்ன இருக்குதுன்னு தெரியல.
ஆ.
ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் போய் சேர்ந்துட்டேன்.
ஆ.
ஏம்மா, ஏதோ ஏதோ ஹாஸ்பிட்டல் எட்டுன்னு போய் மட்டும் நான் என்ன நல்லா காப்பாற்றி கொண்டு வந்தேன்.
ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்களா? இட்டுன்னு போனோமா? ஆ.
ஏம்மா, என் பெரிய பொண்ணு,
ஆ. மருமக மருமக.
சொல்லுப்பா.
என் மருமகோ, ஏதோ எட்டுன்னு போனியா?
ஆ.
எட்டுன்னு போய் நான் காப்பாற்ற முடிச்சா?
ஆ.
இது அங்கேருந்து தானே கொண்டு வந்தீங்க, புரியுதா இல்லையா?
ஆ. புரியுது.
டே பெருமாளே, வீட்லேயே எனக்கு கை காலெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சுடா,
தாத்தா.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
ஏதோ சந்தோஷம் இல்லா கடையில் தான் போனேன், நிம்மதி இல்லை, என் தைரியத்தை விடலை, புரியுதா இல்லையா?
ஆ.
ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிறீங்களே, ஏதோ எனக்கு அதிர்ச்சி ஆகலம்மா.
ஆ. ஆ.
அந்த நிலைமைக்கு தான் கதி ஆயிட்டேன்.
ஆ.
சந்தோஷம் இல்லை கதியில் போனேன். இந்த மாமனோட நெஞ்சோ உன்னால் மறக்க முடியுமா?
ஆ. மறக்கவே முடியாது தாத்தா.
என் பேட்டிமா உன்னை பேரிட்டு கூப்பிட்டா ஏதோ நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிடுவேன்.
என்னை பேரிட்டு கூப்பிடு தாத்தா. என்னை பேரிட்டு கூப்பிடு தாத்தா எனக்கு. ஆ.
ஏதோ ஏற்கனவே உன் உடம்பே நிம்மதி இல்லை, அதனால ஏதோ எதனாலன்னா ஏதோ நோயெல்லாம் இல்லைம்மா.
ஆ. ஆ. எனக்கு என்ன ஆச்சு தாத்தா? எதனால எனக்கு இப்படி இருக்குது? ஆ. ஆ.
ஏதோ
ஆ.
அது ஒரு நோயின்னு நினைக்காத.
ஆ.
அந்த அம்மா கையில் சொல்லு, நான் பார்த்ததில்லை அவங்கள முன்ன பின்ன.
ஆ. ஆ.
ஏதோ அவங்க கையில் பேசினேன், தாத்தா உன் பேத்திக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னியே, அது நல்லா இருக்கியான்னு கேட்டு நல்லா இருக்கிறேன்னு சொன்னேன், புரியுதா இல்லையா?
ஆ. ஆ. ஏ, புரியுது தாத்தா.
ஏதோ
நான் எத்தனை நாளைக்கு இந்த சித்திரவதை படுறது.
அம்மா, காப்பாற்றுறம்மா.
என்னால தாங்க முடியல இந்த நோவு.
இந்த அம்மன் சன்னிதானத்தில் மலை.
ஆ, சொல்லுப்பா.
ஏதோ என் பெரிய மருமக ஏதோ நிம்மதி இல்லை, என் பேத்திமா நிம்மதி இல்லை. டேய்.
அப்பா, எல்லாம் பாம்பு கடிச்சிச்சு, பாம்பு கடிச்சிச்சுன்றாங்க ஊர்ல.
அதுதான் இப்போ சுழில் சொல்லிச்சின்னு சொன்ன, புரியலையாடா?
ஆ, ஆ.
ஏதோ கட்சி கொஞ்ச நேரம் கூட இல்லை. நிம்மதி இல்லாத ஒரு மணி நேரம் தான் இருந்திருப்பேன். புரியுதா இல்லையா? என்னை கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து, பெருமாளே, இதை திரும்பி வந்தடா அப்பா.
ஆ தாத்தா.
வீட்டுல வந்து கத்துக்கிட்டேன்.
ஏதோ வீட்டில் தாம்மா படுத்தேன். ஏதோ அப்போ எனக்கு சுழிலும் தான் இருந்துச்சு. புரியுதா இல்லையா?
ஆ.
மாறு அடிச்சாப்புல ஆயிடுச்சுமா. நீ அங்கே இருக்கிற பேட்டிமா.
எங்கண்ணா?
ஏதோ நீ எங்கே இருந்த என் கூட?
இல்ல, உங்க கூட இல்ல.
என்ன நிலைமை இந்த கதியாச்சு, என்ன கட்டிச்சுன்னே எனக்கு தெரியல. சுழிலும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு கண்ணில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ரத்தம் மாதிரி ஆயிடுச்சுடா. புரியுதா இல்லையா? ஏதோ வாந்தி. புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது, புரியுது.
வாந்தி எனக்கு.
ஆ. ஆ.
இப்படி தாண்டா இருந்துச்சு. புரியலையா?
ஆ, புரியுது, புரியுது.
ஏமலை பேட்டிமா.
சொல்லுப்பா.
குட்டி.
ஆ, தாத்தா.
ரவா.
தாத்தா.
சண்டை போடாதுங்க. இது பெருமாளே, என் பேட்டிமா புருஷனை நீ சேர்க்கல, அவனா பண்ணல. நான் எப்படி வீட்டுக்குள்ள வந்து என்னை தீண்டிருக்குமா? தீண்டலையே. ஏதோ அது மாதிரி தான் அவனையும் கண்ணு மறுப்பில் போகிற பாதை வர பாதை நடமாட பாதையில் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிடுச்சு. ஏதோ எனக்கு ஆள் என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல. ஒரு பொண்ணு உருவம் மாதிரி தான் வந்துச்சு. ஏதோ அப்பதான் ஏதோ இப்படி இப்படி பண்ணிடுச்சு. புரியுதா இல்லையா? அது பண்ணதான் தெரியும். தேடி தேடி பார்த்தா கூட கிடைக்கல. புரியுதா இல்லையா?
தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கலையா?
கிடைக்கலையே.
புரியுச்சா? தேடி தேடி பார்த்தோம்.
ஆ, தெரியாது. அந்த நிலைமைக்கு தானே எனக்கு கதி பண்ணிச்சு. ஏமே, ஏதோ உன்னை விட்டு நான் பிரிவுனா?
எப்படி பார்த்து போனீங்க? தாத்தா, ஆயாவை எப்படி விட்டு போயிட்டே தாத்தா?
வர வர வரேன்னு சொன்னேன், வரவே முடியல. இந்த வரேன்னு தான் சொன்னேன், போ போன்னுச்சு, வா வான்னுச்சு. அதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு பொம்மை மாதிரி, ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரிஞ்சிச்சா என்னை அங்கே கொண்டு போயிடுச்சு. புரியுதாடா?
புரியுது, புரியுது.
ஏதோ ஏமே யா ஏமே யா.
நீ எப்படிலாம் பாத்துக்கோ உன் பொண்டாட்டிய.
நான் விட்டு பிரிவுடா உன்னை. வாண்டி என் கொள்ளு பேத்திங்க கொள்ளு பேரனுங்களா நல்லதொரு காரியம் செஞ்சு தான் செத்துருப்பேன். யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. இது எனக்கு இந்த நிலைமைக்கு கதியாயிடுச்சுடா. ஏமலே பெருமாளே, அக்கா பாத்துக்கோ.
பாத்துக்கிட்டு தாத்தா.
விஜயா, விஜயா, என் சின்ன பொண்ணு எங்க? என் பெரிய பொண்ணு.
வீட்டுல என்ன தாத்தா பிரச்சனை?
ஏதோ விஜய்.
வீட்டுல என்ன தாத்தா பிரச்சனை? ஆ தாத்தா.
ஏதோ அம்மா.
சொல்லு தாத்தா.
பேத்திமா, என் பெரிய மருமக, எனக்கு பேத்தி பேத்தி மருமக மருமக.
மருமக, ஆமா.
அந்த நிலைமைக்கு தானே நான் எங்க சொந்தம் போகக்கூடாதுன்னு கட்டி வச்சேன்.
ஆமா.
நிம்மதி நான் கட்டியில் ஆளாயிட்டேன். அந்த இடத்துல போராட்டம் போராட்டம், புரியுதா இல்லையா? அந்த போராட்டத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. எனக்கு எதுவும் தெரியல. சாப்பிட்டு வரேன்னு சொல்லி தான் போனேன். படுத்தேன் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல போய், புரியுதா இல்லையா? படுத்த உடனே எனக்கு கொஞ்ச நேரத்தில் கண்ணை ஈர்ச்சிச்சு, சுழியில் நண்டுச்சு, புரியுதா இல்லையா? அந்த நிலைமைக்கு தான் நான் கதியாயிட்டேன். பெருமாளை பெருமாள் கத்துறேன், யாமை யாமைன்னு கூப்பிடுறேன். ஏவல யாரும் கடைசிடா நினச்சிக்கிறேன்.